அனைவருக்கும் வணக்கம் நானுங்கள் நம்பராசபானந்த நண்பர்களே பத்தொம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான விசுவாபஸ் வருடம் ஆடி மாதம் மூன்றாம் நாள் சனிக்கிழமை சனிக்கிழமை அன்னைக்கு கடனை திருப்பி கட்டுங்க சனிக்கிழமை அன்னைக்கு பொருள் வாங்குங்க ஆடி சனிக்கிழமையில் போய் தங்கம் வாங்குங்க வெள்ளி வாங்குங்க ஒரு கிராமாவது வாங்கி பாருங்கள் அது எப்படி சேர்கிறது அப்படின்னு வண்டி வாகனங்கள் டெலிவரி எடுங்க புது வண்டி பழைய வாகனம் எது வாங்கினாலும் சனிக்கிழமை அன்னைக்கு வாங்குங்க சனிக்கிழமை அன்னைக்கு தீய காரியங்கள் எதுவும் செய்யாதீர்கள் கடன் வாங்காதீர்கள் செய்யக்கூடாத செயல்கள் எல்லாம் சனிக்கிழமை செய்யாதீர்கள் நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா கூட சனிக்கிழமை அன்னைக்கு அந்த கெட்ட பழக்கத்தை விட்டுருங்க அதன் பிறகு அதுவாக உங்களுக்கு பழக ஆரம்பிச்சிடும் எல்லாம் சனிக்கிழமை விட்டு விடுங்கள் நன்மை எல்லாம் சனிக்கிழமை செய்யுங்கள் சனி பெருக்கம் வாங்க திதி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தஞ்சு வரைக்கும் நவமி அதன் பின்பு தசமி அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் அஸ்வினி அதன் பின்பு பரணி அதிகாலை மூணு ஐம்பத்தெட்டு வரைக்கும் திருதி நாமயோகம் நிறைவு பெறுகிறது அதன் பின்பு சூலம் நாமயோகம் சூலம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம் யோகி குரு அவயோக நட்சத்திரம் கார்த்திகை அவயோகி சூரியன் அதிகாலை ரெண்டு ஐம்பத்தெட்டோட தைத்துளை நிறைவு பெறுகிறது அதன் பின்பு பிற்பகல் ஒன்று நாற்பத்தைந்து வரைக்கும் அரசை காரணம் சந்திரன் அதன் பின்பு வணிசை காரணம் சூரியன் இந்திய போராட்ட வீரர் மங்கள் பாண்டே அவருடைய பிறந்த தினம் இந்திய விடுதலைக்கு வித்திட்ட அழகு முத்துக்கோன் அவருடைய நினைவு தினம் வாங்க கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் மேஷத்தில் சந்திரன் ரிஷபத்தில் சுக்கரன் புதன் குரு மிதனத்தில் சூரியன் அப்படியே சூரியன் பயிற்சியாகிடறார் இல்லையா சூரியன் பயிற்சியை கடகத்துக்கு வந்துடுறார் செவ்வாய் கேது அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சிம்மத்தில் இருக்காங்க ராக கும்பத்தில் இருக்கிறது சனி பகவான் மீனத்தில் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசிப்பாங்களாம் பார்க்கலாம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வள்ளூரு முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி இரண்டாம் ஜாமும் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள் மூன்றாம் ஜாமும் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி நான்காம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமும் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம் ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமும் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும் நீங்கள் எதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்மமுகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம் ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம் புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம் ஐந்தாம் ஜாமும் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது ஒரு பொன்னான மாலை வேலை இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் எதுவும் தான் செய்து கொள்ளலாம் உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் சாமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை எட்டாம் ஜாமும் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள் ஒன்பதாம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமும் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி பிரம்மமூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் துவங்க வேண்டாம் ஏன்னா இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி பறவை துயிலில் இருக்கிறது முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பறவை காகம் முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை அதனால் காலை நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீ கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர் இரண்டாம் ஜாமமும் துயில் அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும் ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும் எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது அரசு வேலை செய்ய இருக்கிறது முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் பத்தாம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம் மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் முத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி ஸோ கோழி படுபி அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம் அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க ரெகுலராக செஞ்சுட்டு இருக்கிற வேலையை செய்யுங்க புதுசாக ஒன்று துவங்கணும் புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும் சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி உங்களுடைய பக்சி மயில் முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்து விடும் ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை தொழிலில் இருக்கிறது அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர் ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடுந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முர்த்தத்தில் தோங்குகிறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம் ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பங்கள பார்த்தோம் வாகனம் நாம் தொடர்ந்து பயணிப்போம் நன்றி வணக்கம் நான் உங்கள் தம்பிரா சபானந்தர்